பரிசுத்த ஆவியானவரே இம்மட்டும் நடத்துனதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஸ்டோரி டெல்லிங் செஷனையும் கர்த்தாவையும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே இதை பிளஸ் பண்ணுவீராக. நீரே எனக்குள்ளிருந்து பேசுவீராக. பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னது போல ஆவியானவரே என்னிலிருந்து இதை நடத்துவீராக. ஆண்டவரே, இது எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஓகே, இப்போ நம்ம எல்லாருமே ஸ்டோரி கேட்கலாமா? ம் இந்த சைடில் இருக்கவங்க தெரியுதா? ம் தெரியுதா? இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? Confidence, over confidence. என்னது? நான் கேட்பேன், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ஓகேவா? இப்போ பாருங்க, இதில் கான்ஃபிடென்ஸ் இருக்கா? ஆ, ஒருத்தர் நிற்கிறாரா? நிற்கிறாரா? ஆமாவா இல்லையா? ஆ, அவர் வந்து கான்ஃபிடென்ஸு. ஓகேவா? இப்போ வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ்னா ரெண்டு கையை வச்சுட்டு அப்படியே இருக்கார் பத்தியா? நான் பலசாலி. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? நான் பலசாலி அப்படின்னு. இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ கான்ஃபிடென்ஸ்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முதல்ல இப்போ இது எக்ஸாம்க்காக தான் இந்த ஸ்டோரி டெல்லிங்கே மெயினாவா, ஓகேவா? ம் இப்போ வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு ஏசப்பா கிட்ட நல்லா படிச்சுட்டு, ஏசப்பா என் கூட இருக்காரு, கண்டிப்பாக ஏசப்பா என்னை பாஸ் ஆக்குவார், ஏன்னா ஏசப்பா கிட்ட நான் ஜெபிச்சிருக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன், அதனால ஏசப்பா என்னை பாஸ் ஆக்குவாருன்னு சொன்னால் கான்ஃபிடென்ஸ். ஓகேவா? ஆமாவா இல்லையா? நீ ஆன்சர் பண்ணாதானே நல்லா இருக்கும். நான் மட்டும் பேசினா நல்லா இருக்காதுல்ல. ஆமாவா இல்லையா? ஓவர் கான்ஃபிடென்ஸ்னா என்ன தெரியுமா? படிக்கவே படிக்காம, ஜெபிக்கவே ஜெபிக்காம, ஏசப்பா என் கூட இருக்கார். நான் ஏன் தெரியுமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், ஏய் என்னடா படிக்கவே இல்லை, ஏய் நான்லாம் கிறிஸ்டின்ரா, ஏசப்பாவே நான் பாஸ் ஆக்கிடுவார். அப்படியா? எப்படி? ஏ நான்லாம் ஆண்டவர் பிள்ளைடா, அப்படியே பாஸ் ஆக்கிடுவாரா, படிக்க மாட்டேன், நான் ஏன் படிக்கணும், நான் ஏன் படிக்கணும்? இப்போ வீட்டில் அம்மா சமைக்கவே இல்லை, கரெக்டாக அந்த எட்டரை மணிக்கு உனக்கு பசிக்குது, அம்மா கிட்ட வந்து பசிக்குதுன்னு கேட்குற, அப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அம்மா கொடுக்காம நான் கிறிஸ்டின்ரா அப்படியே தானாவே ஏசப்பா என்ன கொடுப்பாரு, சாப்பாடு கொடுப்பாருன்னு சொன்னால் நீ என்ன சொல்லுவ? அம்மா சமைச்சாதானம்மா, சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு சமைச்சாதான் அம்மா தட்டில் கொண்டு வந்து என்ன கொடுக்கணும், சாப்பாடு கொடுப்பாங்க. சமைக்காம இருந்தா அது போல் நீ படிக்காமையே ஜெபிக்காமையே நான்லாம் அப்படியே வச்சு உக்காந்த உடனே அப்படியே எக்ஸாம் எழுதிடுவேன் அப்படின்னா அது என்னது? Over confidence. மிஞ்சின நீதிமான். அப்படிப்பட்டவங்கள ஏசப்பா ஒரு நாள் நேசிக்கவே மாட்டார். ஓகேவா? இது இப்போ இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவோம். என்ன கேட்க போகிறோம்? யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? நான் அந்த கதை முடிஞ்சதுக்கப்புறம் கொஷின்லாம் கேட்பேன். ஓகேவா? அதனால கவனமாக கேட்கணும். நீ ஆன்லைன்லலாம் பொம்மை படம்லாம் பார்க்குறல்ல, எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக ஆன் வாயை திறந்து பார்க்குற, அப்போ இந்த கதையெல்லாம் நீ கேட்டால் தானே? ஓகேவா? உனக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகேவா? இப்போ வேடிக்கை பார்க்கக்கூடாது, ஏன்னா யாருமே உங்களை வந்து பார்க்கல. இப்போ நான் மட்டும் தான் உங்கள் எல்லாரையும் நோட்டீஸ் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நான் சொல்லும் போது ஆண்டவர் பின்னாடியே நின்றுட்டு உங்களை எல்லாம் பார்ப்பார், யாரெல்லாம் கவனிக்கிறா, யாரெல்லாம் ஏதோ யோசிக்கிறா அப்படின்ட்டு. யார் கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணுவார். ஓகே? ஓகேவா? நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஓகேயா? அதனால் நல்லா கா இதுவாக கேளுங்க. ஓகேயா?
இப்போ வந்து ஒரு கதை. அது என்ன கதைனா, ஒரு உப்பு வியாபாரியும் கழுதையும். என்னது? ஆமா. இப்ப பாரு, ஒரு கிராமத்துல இருந்து இங்க பாரு, கவனி. ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு, இப்போ இங்க இருந்து அங்க நம்ம நடந்து போறோம்ல, இப்போ நீ அங்க போய் அந்த சேர்ல உட்காரணும்னா என்ன எப்படி போவ? நடந்து போவ, ஓகேவா? ஆனா அந்த இடத்துல ஒரு சின்ன ஆறு இருந்துதான், ஓகேவா? அது அவங்க அந்த ஆறுல எப்படி அந்த தண்ணி மேல நடந்து தானே போக முடியும், அப்படி நடந்து போவாங்க. ஆனா கா தண்ணி பார்த்தோன்னா ரொம்ப கால் கிட்ட தான் இருக்கும், ஓகேவா? அந்த ஸ்லிப்பர் போடுறோம்ல அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனா அது நடந்து தான் போகணும். அந்த உப்பு வியாபாரி என்ன பண்ணுவார்னா, ஒரு துணியில நிறைய உப்பு, கல்லுப்பு பார்த்துருக்கியா? அம்மா சமையல்லாம் போடுவாங்க சால்ட், ஓகேவா? அதை எடுத்துட்டு அந்த தண்ணியில கிராஸ் பண்ணி அவர் அப்படியே போய், அவர் போக மாட்டார், அந்த கழுதை மேலே வச்சிருவாரு. எது மேலே வச்சிருவாரு? ஆமா, கழுதை மேலே வச்சுட்டு அவர் வந்து போவார். அதுல கழுதை பார்த்துருக்கியா? பார்க்குறல, அது மேலே மூட்டை மேலே வச்சுட்டு அந்த உப்பு வியாபாரி போவாராம். ஒவ்வொரு தடவையும் இப்படி கிராஸ் பண்ணி போவாராம். அந்த கழுதை வந்து ஒரு சோம்பேறி கழுதை. என்ன கழுதை? ஆமா, வேலையே செய்ய அது பிடிக்கவே பிடிக்காது. அது என்ன பண்ணும், அப்படியே ச்சே, என்ன இவன் எப்ப பார்த்தாலும் அந்த மூட்டையை தூக்கி தூக்கி என் மேலே வைக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சான், சோம்பேறியா இருந்துச்சான். அந்த கழுதைக்கு அது பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு, அது வேணும்னே பண்ணல, தண்ணியில அப்படி கிராஸ் பண்ணி அவர் நடந்து போகும்போது வழுக்கிடுச்சு. என்னாச்சு? வழுக்கிடுச்சு. அப்படியே அது பின்னாடி விழுந்துருச்சு. விழுந்த உடனே துணிக்குள்ள இருக்கிற அந்த உப்பெல்லாம் அப்படியே அந்த தண்ணியில அப்படியே என்னாச்சு, கரைஞ்சிருச்சு. என்னாச்சு? கரைஞ்சிருச்சு. அது எழுந்து எப்படியோ தட்டு தடு மாதிரி எழுந்துருச்சு. எழுந்த பிறகு பார்த்தோன்னா பாதி வெயிட் தான் இருக்கு. என்ன இருக்கு? ஆமா, அதுக்கு ஒரு ஜாலியாச்சு, பரவாயில்லையே இவ்வளோ வெயிட்டாக டெய்லி நம்ம அதை சுமந்துட்டு போவோம், இன்னைக்கு பாதி வெயிட் தான் இருக்கு, கிராஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கு. இனிமேல் அது என்ன பண்ணுச்சு, கிரிமினலாக யோசிச்சுது. எப்படி யோசிச்சுது? ஆமா, நான் படிக்காமையே பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறல, அது மாதிரி கிரிமினல். நீங்கள்லாம் நல்ல பசங்க தான், சில பேர் அப்படி யோசிப்பாங்க, ஓகேவா? இப்போ வந்து கிரிமினலாக யோசிச்சுது, நம்ம நான் டெய்லி இப்படி என்ன பண்ணுவேன், வழுக்கி விழுந்துருவேன், அந்த உப்பெல்லாம் தண்ணியில் கரைஞ்சிரும், நான் அப்படியே ஈஸியாக சோம்பேறா கிராஸ் பண்ணி போயிடுவேன் அப்படின்னு நினச்சிதான். என்ன பண்ணிச்சான்? நினச்சிச்சான். என்ன பண்ணிச்சான்? நினச்சிது. ஏன் அப்படி நினச்சிது? அது சோம்பேறி கழுதை. என்னது? ஆ, ஓவர் கான்ஃபிடென்ஸ். நான்லாம் பயங்கர, சில பேருக்கு என்னடா நான்லாம் பயங்கர ஞானி தெரியுமா, என்கிட்டலாம் யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படி நினைப்போம்ல, அது மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸு. அதை மாதிரி அதை அப்படியே கிராஸ் பண்ணி டெய்லி இந்த வேலை பண்ணிட்டு இருந்துச்சான். ஒரு நாள் அந்த ஓனர் கண்டுபிடிச்சிட்டான். அந்த உப்பு வியாபாரி என்ன பண்ணானா, என்ன பண்ணானா? ஆமா, கண்டுபிடிச்சிட்டானா. அவன் என்ன பண்ணானா, சரி நீ இது மாதிரி பண்றியா, ஒரு சாதாரண ஒரு கழுதைக்கே இவ்வளோ அறிவு இருந்தா அந்த ஓனருக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், ஆமாவா இல்லையா? இப்ப நம்ம எல்லாம் இப்போ நீங்க ஊழியம் செய்யலைனாலும் பின்னாட்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்ய தான் போறோம். ஆண்டவரோட வேலைக்காரர்களா நம்ம இருக்க தான் போறோம். ஊழியம் செய்யறவங்களா யாரு? ஆண்டவரோட வேலைக்காரர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம எஜமான் யாரு? ஆமா, அவரு நீயே இவ்வளோ ஞானமா இருக்கியே, அவர் எவ்வளோ ஞானமா இருப்பாரு, ஆமாவா இல்லையா? அது போல அந்த எஜமான் பயங்கர பிரில்லியண்டா இரு இரு வர வர அப்படி சொல்லி அந்த உப்புக்கு பதில் நிறைய பஞ்சு ஓவர் லோட் பண்ணி, அதுவும் வெள்ளையா தான் இருக்கு இதுவும் வெள்ளையா இருக்கு, கழுதைக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல, ஓகேவா? அதை மூட்டையில ஏற்றி, நான் சொல்ல சொல்ல நீ அதை வந்து விஷுவலைஸாக யோசி யோசிக்கணும், ஓகேவா? அந்த உப்பை நிறைய ஏற்றி என்ன பண்ணா, கழுதை மேலே வச்சுட்டு போயிட்டான். அது மாதிரி அது யோசிக்குது, நம்ம டெய்லி வரும்போது வெயிட்டாக இருக்கும், இன்னைக்கு லைட் வெயிட்டாக தான் இருக்குது, அப்போ இதையும் நான் தண்ணியில் போட்டுருவேன், எனக்கு இன்னும் வெயிட்டே இருக்காதுன்னு என்ன பண்ணுச்சு, ஃபூலிஷாக யோசிச்சுது. என்ன பண்ணுச்சு, ஞானமே இல்லாமல், அதான் ஓவர் கான்ஃபிடென்ஸாக என்ன பண்ணுச்சு, யோசிச்சிச்சு. அதே மாதிரியே போச்சு, கீழே விழுந்தது எப்பயும் போலயே. ஆனால் என்னாச்சு, இப்போ தண்ணி உப்புல உப்பு வந்து தண்ணியில் பட்டால் கரையும், பட் காட்டன் கரையுமா? கரையாது. இப்போ நீ நார்மலாக ட்ரெஸ் போட்டிருக்கல, இது காட்டனில் தான் மோஸ்ட்லி பண்ணியிருக்கு, ஓகேவா? இப்போ இதில் வந்து லைட் வெயிட் தான். இதுவே அம்மா துவைச்சி பக்கெட்லேருந்து எடுக்கும் போது எப்படி இருக்கும், வெயிட்டாக இருக்கும்ல, அது காட்டனுக்கே உண்டான ஒரு தன்மை. அது போல் அது தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு, உறிஞ்சிச்சு, வெயிட் ஆயிடுச்சு. அதால நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுது. அதில் பேர் கீழே விழுந்துச்சு பார்த்தியா, தெரியுதா? கீழே விழுந்துச்சு. அவன் என்ன பண்றான், ஸ்டிக் எடுத்து டப் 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 டப்னு அடிக்கிறான். அதால முடியல, ஆனா அடிக்கிறான். நீ நினைக்கலாம் எஜமான் இவ்வளோ கெட்டவனா இருக்கிறான், ஏன் அடிக்கிறான்? ஏன் அடிக்கிறான் தெரியுமா? அவன் எஜமான் அதுக்கு சாப்பாடு கொடுத்தான். அதுக்கு சம்பளமா கொடுக்க முடியும்? கழுதைக்கு என்ன கொடுக்க முடியும்? நல்ல சாப்பாடு கொடுத்தான், நல்ல ஷெல்டர் கொடுத்தான், நல்ல ஒரு இடம் கொடுத்து அதை குளிருக்கு வெயிலுக்கெல்லாம் தெருவில் அலைய விடாம பார்த்துக்கிட்டான். இப்படி எல்லாமே அவன் நல்லா பண்ணான். ஆனா அது அவனை ஏமாத்துச்சுல, ஆமாவா இல்லையா? அது போல ஆண்டவர் நமக்கு ஒரு எத்தனை பேர் படிக்க முடியாம டீ கடையில அந்த மாதிரிலாம் வேலை செய்யறாங்க பாத்திருக்கியா? படிக்க முடியாம, சாப்பிட முடியாம, நல்ல ட்ரெஸ் இல்லாம, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சில பேர் இருந்திருக்காங்களே, உனக்கு ஆண்டவர் நல்ல ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, அம்மா அப்பா எல்லாம் கொடுத்து படிக்க பெரிய பெரிய ஸ்கூலு எல்லாமே பண்ணியிருக்கோம். நீ வந்து நான்லாம் எதுக்கு படிக்கணும்னு ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கலாமா? அப்போ அந்த எஜமானுக்கு கோவம் வரும் தானே? அப்பா சில நேரத்தில் தப்பானா சின்னதாக அடிப்பார் தானே? அது மாதிரி ஸ்டிக் எடுத்து அவன் டப் டப் டப்னு அடிச்சுட்டே இருந்தான். ஆனால் அதுக்கப்புறம் அது என்னாச்சு, ஒரு நாள் திருந்திருச்சு. இனிமேல் நான் தப்பு என்ன பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். ஆண்டவர் அன்பான தேவன், ஆனா அதே நேரத்துல கோபம் உள்ளவர், எரிச்சல் உள்ளவர் சில நேரத்துல, புரியுதா? அவருக்கு பிரியமில்லாத பெருமை தான். பெருமை உள்ளவனுக்கு தேவன் என்ன பண்றாரு? ஆமா, தாழ்மை உள்ளவனுக்கு என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறார். இது நம்ம பைபிள் படி பார்க்கலாமா? என்ன பண்ணலாம்? பைபிள்ல வந்து யார் வந்து கான்ஃபிடென்ஸா இருந்தாருன்னு நம்ம பார்க்கலாம். தாவீது. தாவீதுக்கு தெரியுமா? எத்தனை பேர் தாவீது கோலியாத் கதை யாருக்கு தெரியும்?
தெரியும்ல? இப்போ வந்து தாவீது பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு அண்ணன் தம்பி. தாவீதுக்கு எத்தனை பேரு? இப்போ எட்டாவது தான் அவன் வந்து தாவீது, ஓகேவா? ஒரு தடவை மிலிட்ரியில அவங்க ஏழு அண்ணனும் மிலிட்ரியில இருந்தாங்களா? எப்படி இருந்தாங்களா? மிலிட்ரியில இருந்தாங்களா? அந்த எட்டாவது தான் தாவீது. அவங்க வீட்டுல யாருமே தாவீது என்ன பண்ண மாட்டாங்களாம், கேர் பண்ணவே மாட்டாங்களா. அவன் ஆடு தான் மேய்ச்சிட்டு இருந்தானா. அப்போ ஒரு தடவை அவங்க அப்பா கூப்பிட்டு சொன்னாரா, தாவீது நீ என்ன பண்ற தெரியுமா, நேரா போய் உங்க அண்ணன் வந்து ஆஹ், எல்லாமே மிலிட்ரியில இருக்காங்களா, அவங்களுக்கு நான் கொடுக்குற சாப்பாடு சீஸ்லாம் எத்தனை பேர் சாப்பிடுவ, சீஸ் பிடிக்குமா, அந்த மாதிரி நல்லா ரிச்சான ஃபுட்டெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ற, நீ உங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டு வா, அவங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி யார் அனுப்புறா? ஆ, யார் அனுப்புறது? அப்பா. அப்பா வந்து தாவீத அண்ணனை பார்க்கறதுக்கு அனுப்புறாரு. அதே மாதிரி அவனும் போறான், பார்க்கறான். அந்த கதை உங்களுக்கு தெரியும். கோலியாத் வந்து அங்க நின்னுட்டு என்ன பண்றான், ஒரு ஹைட்டு வெயிட்டா அவன் பார்க்கவே பயமா இருக்க மாதிரி. ஏய், யாரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஆம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆ, வரியா சண்டைக்கு வரியா, சும்மா இருக்கும் போதே கிளாஸ்ல கூப்பிடுவாங்க. கேர்ள்ஸ் மோஸ்ட்லி அப்படி இல்லை, பாய்ஸ்க்குலாம் அப்படி கூப்பிடுவாங்க பார்த்திருக்கியா? பேட் பாய்ஸ்லாம் கூப்பிடுவாங்க, ஏய் சும்மா இருந்தா கூட வரியா சண்டைக்கு வரியா வரியா சண்டைக்கு வரியா கூப்பிடுவாங்களே. அது மாதிரி அவன் என்ன பண்றான், யாரெல்லாம் என் கூட சண்டைக்கு வரீங்கன்னு டெய்லியும் டார்ச்சர் பண்ணுவான். அப்ப அதே நேரத்துல இஸ்ரவேலின் தேவனையும் நிந்திக்கிறான். இதை பார்த்தோன்னே தாவீது கோவம் வருது, என்னன்னு கூட நீ நிந்தித்தா பரவாயில்ல, நீ யாரை நிந்திக்கிற, தேவனை நிந்திக்கிறேன்னு சொல்லி இரு, நான் உன் கூட என்ன பண்றேன், சண்டை போட்டு உன்னை வீழ்த்துறேன்னு சொன்னான். அதே மாதிரி அவன் என்ன பண்ணான், சவுல் உடனே இதை கேள்விப்பட்டு, அப்ப கிங் யாரு, சவுல். சவுல் என்ன பண்ணான், அதே மாதிரி அவனை கூப்பிட்டு, நீ வந்து அவன் கூட சண்டை போட போறியா, என்னோட ராஜ உடைகளை நான் உனக்கு தரேன், ஓகேவா, என்னோட வாளெல்லாம் உனக்கு தரேன்னு சொன்னான். பட் எதுவுமே அவனுக்கு செட் ஆகல. ஏன்னா சவுலும் ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தான், அதனால அவனுக்கு செட் ஆகல, ஓகேவா. ஆஹ் அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணா, வேணாம் வேணாம் நான் என்கிட்ட இருக்கிறத பார்த்துக்கிறேன். டெய்லி அவன் என்ன பண்ணுவான், ஆடு மேய்க்கும் போது ஒரு கூழாங்கல்ல அஞ்சு கல்லை வச்சுப்பான். கல்லை வச்சு அதை அடிப்பான், அந்த மிருகங்கள்லாம் போயிடும். இது அவன் டெய்லி செய்யறது தான். ஸோ அவன் என்ன பண்ணுவான், அதை ப்ராக்டிஸ் டெய்லி பண்ணான். அவன் ஆண்டவரை துதிப்பான். நல்லா சங்கீதம் நிறைய தாவீதுனே எழுதியிருக்கான். ஸோ துதிப்பான், ஆண்டவர் மேலே கான்ஃபிடென்ஸு. ரெண்டாவது அவன் ப்ராக்டிஸ் பண்ணான். ஒரு வேர்ஸ் பார்த்திருக்கியா, practice makes the man perfect. என்னது? முயற்சி திருவினையாக்கும். நான் என்ன சொல்றேன், God makes the man perfect, ஓகேவா? Practice daily with prayer. என்ன சரியா? ஆண்டவர் தான் நம்மளை வந்து சரியானவர்களா மாற்றணும். அதே நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், டெய்லி படிக்கணும், அதே நேரத்துல ப்ரேயரும் பண்ணணும். இது எல்லாமே இருந்தால் தான் அது கான்ஃபிடன்ஸ், ஓகேவா? அவன் இதெல்லாம் பண்ணிட்டு போய் நின்னோன்னு என்ன சொல்றான், சேனைகளின் கர்த்தர்னு முதல்ல ஆண்டவர் என்ன பண்ணுறான், ஒரு மிலிட்ரி ஃபோர்ஸோட லீடர் அவர் தான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து யார்கிட்ட சொல்லுவான், அந்த கோலியாத் கிட்ட சொல்லுவான். சொல்லிட்டு நீ ஈட்டியோடும் பட்டையோடும், ஒன்று சாமுவேல் பதினேழுல நீ போய் பாரு படி, நீ ஈட்டியோடும் பட்டையை வரேன், ஆனா நான் ஏ தேவனுடைய நாமத்தினால வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்தவன, அதுக்கு முன்னாடி தேவனுடைய நாமம் தான் இருந்தது. அந்த ஏ-, தேவனுடைய நாமத்தினால அவன் வரும்பொழுது அவன் என்னோட இந்த கான்ஃபிடென்ஸை ஆண்டவர் கனப்படுத்தி அந்த கோலியாத்தை வீழ்த்தி தாவீது ஜெயம் கொள்ளும்படி செய்தார். இது கான்ஃபிடென்ஸ். ரெண்டாவது பாத்தீங்கன்னா எஸ்தர். எஸ்தர் ப-, எஸ்தர் தெரியுமா? எத்தனை பேருக்கு எஸ்தர் தெரியும்? உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எஸ்தர் இல்ல, பைபிள்ல இருக்க எஸ்தர். ஓகேவா? ம், ஆ, எஸ்தர் என்ன பண்ணாங்க? அவங்க ரொம்ப ஏழையான ஒரு பொண்ணு, ஓகேவா? ஆனா குயினா மாறிட்டாங்க. அப்போ, ஆ, அங்க இருக்கிற யூத குலத்துல நிறைய பேருக்கு இந்த கதை நிறைய தடவை நீ கேட்டிருப்ப, ஆமாவா இல்லையா? அவங்க வந்து யூத குலத்தை அழிக்கிறதுக்கு ஆமான்னு ஒருத்தன் வந்தானா, ஓகேவா? அந்த ஆமானை அழிக்கிறதுக்காக மொர்தெகாயும், ஆ, எஸ்தரும் என்ன பண்ணாங்க, யோசிச்சாங்க என்ன பண்ணுறது, ஃபாஸ்டிங். இப்போ நீங்க ரொம்ப குட்டி பசங்க இருக்கும்போது மோஸ்ட்லி ஃபாஸ்டிங் இருக்க முடியாது. நீ இப்படி பண்ணலாம், நீ ஒரு தடவை அந்த ரைஸ் எடுத்துக்கிறல, ரைஸுக்கு பதில் மூணு தடவையும் டிஃபன் எடுத்துக்கலாம். இப்போ சாப்பாடு இல்லாமல் சில பேருக்கு பிடிக்காதுல்ல, மோ-, சில பேர் நிறைய நேரத்தில் நான் அப்படி பண்ணுவேன். ஃபாஸ்டிங் வந்து சாப்பாடே எடுக்க முடியாத நேரத்தில் ஒரு டிஃபனாகவே நீ மூணு வேளை எடுக்கலாம். ஏன்னா நீ ரொம்ப குட்டியாக இருக்கல, அதனால ஃபாஸ்டிங் இருக்க முடியலனா நல்லா முடியும் அப்படின்றவங்க ரைஸே கூட ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு வேளை ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஃபாஸ்டிங் பண்ணி மூணு நாள் இருக்கும்போது கர்த்தர் நல்ல ஒரு ஜெயத்தை எஸ்தருக்கு என்ன பண்ணாராம், கொடுத்தார். Very good. இது வந்து கான்ஃபிடென்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ். அதுக்கு யார் நம்ம சொல்றோம்னா, குட், யாரு? வெரி கிளாப் பண்ணுங்க அவனுக்கு. Very good, very good, very good. இப்போ வந்து சிம்சோன், சிம்சோன் என்ன பண்ணானா, அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவனை நசரேய விரதத்துக்கு தான் அவனை தேர்ந்தெடுத்தார். அவனோட தலை முடியில தான் அவனோட எல்லா பலனுமே இருந்தது, அது அவனுக்கு தெரியும். ஆனா அவன் தேவனுக்கு பிரியமில்லாத புறஜாதியான, அஹ், தெலீலாள் அப்படின்ற ஒருத்தங்க பின்னாடி சுத்திட்டு இருந்தானா. ஆனா வந்து இப்ப நான் சின்ன பசங்களுக்கு ஏன் இதை நீங்க சொல்றீங்கன்னா, இப்ப மோஸ்ட்லி எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னா வாலிப பிள்ளைங்களும் சில நேரத்துல இருக்கீங்க. சில இப்போ உங்களுக்கு அது வந்து பிசாசு எப்படின்னா ப-, இந்த எக்ஸாம் டைம் தான் பயங்கரமா உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொண்டு வருவான். இப்ப நீங்க வந்து கோயில்ல படிக்கலாம் தேவையில்ல. இப்ப எப்படியுமே ஒரு காலத்துல உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுக்க தான் போறாரு, ஓகேவா? அது வரைக்கும் வீணான சிந்தனைகளுக்கு நீங்க இடம் கொடுக்காம நல்லா படிச்சு ஒரு பெரிய லெவல்ல கர்த்தருக்காகவும் உங்களோட அம்மா அப்பாக்காகவும் நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவன் ஒரு நல்ல லைஃப்பை கொடுப்பாரு. அது வரைக்கும் எதுக்காக நீங்க வீணா போய் உங்களோட டைம் எல்லாம் எதுக்காக தேவையில்லாத உங்ககிட்ட ஸ்பெண்ட் பண்ணும்? வாலிப பிள்ளைகளுக்கு இது புரியும். சின்ன பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தெரியல, அது யார் தெரியுமா? ஓவரா ஃபோனு, எப்ப பார்த்தாலும் கேம்ஸே விளையாடிட்டு, ஆ? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு தேவையில்லாம இதெல்லாம் வந்து உங்களோட வேஸ்ட் ஆஃப் டைம், ஓகேவா? இது மாதிரி சிம்சோன் பண்ணா அந்த முடியை அந்த தெலீலா நல்லா புரிஞ்சுக்கிட்டு, தெலீலாள் பிசாசு இல்ல, தெலீலாளுக்குள்ள இருந்து அந்த பிசாசு வேலை செஞ்சு என்ன பண்ணிச்சு, முடியில தான் அவன் பலம் இருக்குன்னு சொன்னா அந்த முடியை எடுத்துட்டாங்க. அதோட அவனோட லைஃப் கர்த்தருக்காக உபயோகப்படாம வீணா போச்சு. அம்மா அப்பாவுக்கும் யூஸ் ஆகல, ஆண்டவருக்காகவும் யூஸ் ஆகல, ஓகேவா? அடுத்தது பீட்டர்.
இவனும் இவன் பீட்டரா அப்படின்னு எங்க இருந்தோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஆனா பீட்டர் இருந்தான். இவன் ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்ன தெரியுமா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது நான் சொல்லும் போது எனக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட்டாக நான் தான் ஆன்சர் பண்ணுவேன்னு சொல்லுவான். அப்படி சொல்லலாம், தப்பில்லை. சில நேரத்தில் அது ஓவரா மித மிஞ்சினா நீதிமானா மாறிடக்கூடாது. அப்படி அவன் எப்ப பார்த்தாலும் அது மாதிரி ஆண்டவர் சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பஸ்கா பண்டிகையில கூட நானும் உங்களெல்லாம் ஒரு நாள் கூட விடவே மாட்டேன், நான் உங்க பின்னாடியே போவேன், உங்களுக்காக நான் எல்லாமே செய்வேன். அவன் சொல் எல்லாருமே அப்படிதான். ஆனா அவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் முந்திரி கொட்டை மாதிரி அடிக்கடி பண்ணுவான். அது போல அப்படி சொல்லும் போது ஆ, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, உன்னை வந்து பிசாசு வஞ்சிக்க இருக்கான், உனக்காக நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் எல்லாமே சொல்லும்போது நீ என்னை மூன்று தடவை மறுதளிப்ப அப்படின்னு சொல்லும்போது சேவல் என்ன ஆகுது, மூணு தடவை கூவும்போது இயேசு கிறிஸ்து அவன் மறுதளிக்கிறான் சிலுவையில அவர் போறதுக்கு முன்னாடி. எனக்கு யாருனே தெரியாது அப்படிலாம் சொல்லிட்டான். ஆனா இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து அவரோட ஒரு பார்வையில திருப்பி மனம் மாறி அழுது கதறி மன்னிப்பு கேட்டு என்ன பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான், இவ்வளோ கத்துறான் திருப்பி ஒரு ஆன்சர் கூட உங்களுக்கு சொல்ல முடியாது, திருந்திட்டான். Very good, very good. அது மாதிரி அவன் தண்ணியில நடந்து போயிட்டு இருந்தானா, சாரி இயேசு கிறிஸ்து தண்ணியில நடந்து போயிட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணான், நானும் உங்களை போல வருவேன், எல்லாரும் நான் இயேசு கிறிஸ்து போல அவனா, அவர் வந்து தேவனுடைய மைந்தன் ஆண்டவர், அவர்ல ஒரு பர்சன்ட் நம்ம இருந்தா கூட லைஃப்ல வந்து ரீச் பண்ணிடலாம். அவன் என்ன பண்ணான், உங்களை போற உங்க போல உங்க போலனே அவன் வந்து என்ன பண்ணான், கீழே விழுந்துட்டான். ஆனாலும் இயேசு கிறிஸ்து தூக்கிட்டாரு. இது வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸ். நம்ம வந்து ஆண்டவருக்கு ஒரு பாதத்திலேயாவது வந்து நிற்க ஒரு அளவுக்கு ட்ரை பண்ணலாம், பட் நம்ம ஆண்டவர் கிடையாது, ரைட்டா? ஸோ இதை நான் உங்ககிட்ட இதில் வர மாரல் என்ன நான் சொல்கிறேன்னா, நல்லா படி, முதல்ல நல்லா ஜெபம் பண்ணு, ஓகேவா? அதுக்கப்புறம் நல்லா படி. எக்ஸாம் டைமில் ஒன் ஹவர் நீ பண்ணலனா கூட ஆண்டவர் சொன்னார், ஒரு மணி நேரமாவது நீ என்ன பண்ணக்கூடாதா, ஜெபிக்க கூடாதா? ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கர்த்தருக்கு ஒரு ஒன் ஹவர் நீ கொடுக்க முடியாதா? உனக்கு ஜெபிக்கிறது இல்லைன்னா கூட ஏசப்பா எனக்கு எங்க அப்பா சொல்லி கொடுத்தது, ஏசப்பா என்ன பாஸ் ஆக்குங்க, எல்லாரும் பாஸ் ஆக்குங்க. இப்படிதான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். இப்படிதான் நான் படிச்சு, நான் ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஃபெயில் ஆகிட்டேன், ஓகேவா? ரொம்ப அழுது, அப்பெல்லாம் ரட்சிக்கப்படல. எங்கள் அப்பா ஒரு ஸ்தோத்திர பலி புக் வாங்கினது, பைபிள் வாங்கினது, இப்படி தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் அப்படியே படித்து எனக்காகவும் பிறருக்காக ஜெபம் பண்ணேன் அப்படின்னு எக்ஸாம் டைமில் மட்டும் பண்ணி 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 பாஸ் ஆகி tenth, plus two, BCom, MCom, இப்போ இங்கே என்எல்ஏ எம்எஸ்சிஎஸ் படிக்கிறேன், ஓகேவா? ஸோ ஆனால் நான் பார்த்தீங்கன்னா டென்த்தில் நான் வந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சேன் அந்த நேரத்தில். நான் அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தி, அவள் கிறிஸ்டின், எப்படியோ அவள் பேசி என்னை வந்து நல்லா அதெல்லாம் பண்ணக்கூடாத மாதிரி மாற்றிட்டா. ஸோ அது மாதிரி பை சான்ஸ் நீ ஃபெயில் ஆகிட்டினா கூட அதை பெருசாக எடுத்துக்காது. இப்போ நான் டென்த்தில் அப்படி ஆயிருந்தேன்னா இந்நேரம் இ-, இ-, இத்தனை டிகிரி படிச்சிருக்க முடியுமா? ஸோ அதனால ஒருவேளை பை சான்ஸ் நீ இவ்வளோ நாள் படிக்காமல் இருந்து ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டினா கூட ஃபீல் பண்ணாத, திரும்ப எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகலாம். படிப்பு ஞானம் இல்லை, ஓகேவா? படிப்பு வந்து நீ நிறைய கலைகளை கற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு விஷயம்தான். ஆனால் நீ படிக்கணும்னு கர்த்தர் சித்தமாக இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால நல்லா படி, முதல்ல நல்லா ஜெபி, அப்புறம் நல்லா படி. இ-, இப்போ கூட முடிய ஒன்றும் டைம் ஆயிடல, கொஷின் பேங்க்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா படி, நல்லா அதை மனப்பாடம் பண்ணுற, அதுக்கு முன்னாடி நல்லா புரிஞ்சுக்கோ, உன்னால் எவ்வளோ முடியுதோ படி. கர்த்தருடைய கிருபையினால அவரோட துணையோட படித்து நீ பாஸ் ஆகு, ஓகேவா?
ஒரு சின்ன ஜெபம் ஜெபிக்கலாமா? Pitha Kumaaran Parisutha aaviyaanavar, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த செஷனை கர்த்தர் நீத்தாமே ஆசீர்வதித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் நீங்க இருந்து அந்த எக்ஸாம் எழுதுங்கப்பா. ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கக்கூடாதுப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.